வணக்கம். ஆளுநரை விஜய் சந்தித்தது தவறு. விஜய் அவர்கள் ஆளுநர் தமிழகத்திற்கு தேவையில்லை, மாநிலங்களை ஆள மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்கள் இருக்கும் பொழுது ஆளுநர்கள் எதற்கு என தங்களது கட்சியினுடைய அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாக கூறியிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது விஜய் அவர்கள் எப்படி ஆளுநரை சந்திக்கலாம்? மாநில அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அது செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ஆளுநர் தேவையில்லை என்று கூறிய விஜய் அவர்கள் தற்பொழுது அதே மாநில அரசை நிராகரித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஆளுநரை ஏன் சந்தித்தார்? அப்படியென்றால் அவர் கூறிய அவரது கட்சியினுடைய அடிப்படை கொள்கையிலிருந்து அவர் தவறுகிறாரா என்றுதான் கேள்வி எழுகிறது. இதைத்தான் சமீபத்தில் பல்வேறு கட்சிகளும் அரசியல் விமர்சகர்களும் விவாத பொருளாக எடுத்து பேசி வருகிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான வன்னியரசு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் போன்றோர்கள் விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்தது ஏற்புடையதாக இல்லை, ஆளுநர் அவர்களுக்கு மயங்கிவிடக் கூடாது, மத்திய அரசால் நேரடியாக நியமிக்கப்பட்ட ஒருவர்தான் ஆளுநர், இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்லை, மேலும் ஆளுநர் தேவையில்லை என்று கூறிய விஜய் அவர்கள் எதற்காக ஆளுநரை சென்று அவர் சந்திக்க வேண்டும்? இது பாரதிய ஜனதா கட்சி மற்றும் ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகளினுடைய உள்நோக்கம் கொண்ட ஒரு விதமான செயல். விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்திருக்க கூடாது, மேலும் ஆளுநர் சொல்வதை அவர் கேட்கவும் கூடாது, இது மாநில சுயாட்சிக்கு ஏற்புடையது இல்லை என குறிப்பிட்டிருந்தார்கள். மேலும் விஜய் அவர்கள் ஏன் ஆளுநரை சந்தித்தார் என்று அவரது கட்சியினுடைய நிர்வாகி அளித்திருந்த பேட்டியை நாம் காணலாம். சென்னை பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டார். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இது தொடர்பாக ஆளும் கட்சியை தவிர்த்து அனைத்து விதமான கட்சிகளும் தொடர்ந்து ஆளும் கட்சிக்கு எதிராக போராடி வருகின்றது. காரணம், இந்த நிகழ்வில் ஆளும் கட்சியைச் சேர்ந்த ஞானசேகரனே சம்பந்தப்பட்டுள்ளார். அவர்தான் ஏ ஒன் குற்றவாளி. அப்படி இருக்கும் பொழுது ஆளும் கட்சியை நம்பி இந்த வழக்கில் எந்த விதமான நியாயத்தையும் கண்டுவிட முடியாது என்பதுதான் அனைத்து கட்சிகளினுடைய குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. அதனை ஏற்றுத்தான் அனைவரும் போராடியும் வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகமும் அப்படித்தான் போராடி வருகிறது. மேலும் திமுகவை சார்ந்த ஞானசேகரன் நேரடியாக தொடர்பில் உள்ளார். அது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு சார் வருவார், அவருக்கு நீ ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என ஞானசேகரன் பேசிய ஆடியோ வெளியாகி உள்ளது. இதுவரையிலும் திமுக தரப்பிலிருந்து எந்த விதமான நியாயத்தையும் நாம் எதிர்பார்க்க முடியவில்லை.
சென்னை பல்கலைக்கழகத்தில் தான் இப்படி நடந்தது என்றால் புதுக்கோட்டையிலும் இப்படித்தான் நடந்துள்ளது. புதுக்கோட்டை நர்சிங் கல்லூரி மாணவி கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு வந்தவர் அவரது வீட்டிலிருந்தே கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு இரண்டு நாட்களுக்கு பின்பு ஒரு குறுகிய கிணறில் பிரேதமாக மிதந்துள்ளார். இதனால் புதுக்கோட்டை தஞ்சாவூர் நெடுஞ்சாலை முடக்கப்பட்டது. மிகப்பெரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதிலும் தொடர்புடையவர் திமுகவை சேர்ந்த ஒரு கவுன்சிலர் தான். இப்படி தொடர்ந்து திமுகவை சேர்ந்தவர்கள் ஆளும் கட்சியை பயன்படுத்தி கொண்டு பல்வேறு விதமான பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வுகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? இவற்றை நிறுத்த வேண்டும் என்றால் திமுக அரசை நம்ப முடியாது. எனவேதான் நாங்கள் ஆளுநரை சந்தித்தோம். இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார்கள். அதே சமயத்தில் தமிழகத்தில் உள்ள மற்ற கட்சிகள் ஆளுநரை சந்திப்பது தவறு எனவும் பேசி வருகிறார்கள். விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்துவிட்டு வந்த பின்பு அண்ணாமலை போன்றோர்களும் ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்துள்ளார்கள். அதாவது இந்த வழக்கில் திமுக அரசின் கை உள்ளதால் அது திமுக அரசு இந்த வழக்கை விசாரித்தால் சரிவராது, எனவே நேரடியாக ஆளுநரே தலையிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து என அவர்கள் குறிப்பிட்டு வருகிறார்கள். நன்றி.